அம்பேத்கரை கொள்கை தலைவர் ஆக்கிட்டு கவின் ஆணவ படுகொலைக்கு கருத்தை இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநாட்டுல எம்ஜிஆர் அண்ணாவும் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாநாட்டுல எம்ஜிஆர் அண்ணாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாநாட்டுல ஜெயலலிதா இல்ல. இப்ப ஜெயலலிதா ஊழலை ஒழிப்புன்னு சொல்லிட்டு ஊழல் குற்றவாளியாக சிறைக்கு போன ஜெயலலிதாவை எடுத்து படமா வச்சு நீ எப்படா ஊழலை ஒழிப்ப, எப்படி ஒழிப்ப? அப்போ நீ வெல்வதற்காக, இதனால தான் சொல்றோம், ஊழல் பண்ணாங்க, ஊழல் ஆட்சி அதிமுக ஆட்சி, ஊழல் ஆட்சி அதிமுக ஆட்சி. அப்புறம் என்ன? அப்புறம் சுதந்திர போராட்ட தியாகியா ஜெயலலிதா? சுதந்திர போராட்ட தியாகியா ஜெயலலிதா?
இல்ல உங்க எல்லாருக்கும் எல்லாரும் ஒரு நிமிஷம் உட்காருங்க அண்ணா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. எல்லாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்கன்னா, இங்க இங்க இவ்வளோ ஆக்ரோஷமா பேசுறாங்கல்ல, எதை எல்லாரும் உள்ள போய் சட்டை கிழிச்சிட்டு சண்டை போட போறாங்கன்னு நீங்களா நினைச்சிட்டு இருப்பீங்க. எல்லாரும் ஒன்னா உட்காந்து டீ சாப்பிட்டு தான் போக போறோம், சரிங்களா? நீங்க தான் இங்க அங்கேருந்து ஆ ஆவேசம், ஆ துண்டு பறக்குது, ஆ சேரது, ஒண்ணும் கிடையாது, சரியா? எல்லாம் எல் அமைதி அமைதி.
அண்ணன் சத்யன் சொன்னாங்க ஆமக்கரின்னாங்க. நான் கேட்கிறேன், எங்க அண்ணன் ஆமக்கரி சொன்னார், சாப்பிட்டாரு சொன்னாரு, கம்பராமாயணத்தை எதுவும் சேர்க்கிறாருன்னு சொல்லலையே. ஒரு கட்சியில கூட்டத்துல ஒரே ஒருத்தர் கொடியை பிடிச்சக்காக பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கூட்டணி வலுவா வரப்போகுது அப்படின்னு கூட்டணிக்காக ஏங்கி நிற்கிற தலைவன் அல்ல என்னுடைய அண்ணன் சீமான். அண்ணன் மனுஷ புத்தன் சொன்னாங்க, உதயநிதி ஸ்டாலின் தான் இளைஞரோட நம்பிக்கையா. அண்ணன் சத்தியமா மனசுக்குள்ள சிரிச்சிருப்பீங்களா அண்ணன்? கலைஞருக்கு முட்டு கொடுத்தீங்க, ஐயா ஸ்டாலினுக்கு அப்புறம் முட்டு கொடுத்தீங்க, இப்ப உதயநிதி ஸ்டாலின் முட்டு கொடுக்குற அளவுக்கு எங்க அண்ணன் உண்மையிலே இன்டலெக்சுவல் மனுஷ புத்திரன். நீங்க சாதாரண மனுஷன், ஆகச்சிறந்த அறிவாளி மனுஷ புத்திரன் மூன்று தலைமுறையா முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழையும் தமிழ் இனத்தையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கிற ஒவ்வொரு இளைஞர்களின் இறுதி நம்பிக்கை, தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு துரைமுருகன் அவர்களே. இத்தோடு தவெக நாம் தமிழர் டிபேட் நிறைவடைவதனால மற்ற டிபேட்டை நம்ம கொஞ்ச நாள் தொடங்கலாம் அப்படின்றத நம்ம மற்றவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இந்த இரண்டாவது சுற்றுல அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு கார்த்திக் கோபிநாத் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஆலூர் ஷானவாஸ் அண்ணன் ரொம்ப சொன்னார், அதாவது பாஜகலாம் ஒரு பொருட்டு இல்லை, இங்கே எதுவும் வராது அப்படின்னு. பாஜகவுக்கு பெரிய எதிர்காலம். நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல உங்கள் கட்சியை பாருங்கள். இந்த வேர்ல்டில், அதாவது நம்ம வேர்ல்டில் கவுண்டமணி ஐயா சொல்கிற மாதிரி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒரு மனுஷன் இருந்தார். அந்த மனுஷன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு டிஜிபி ஆஃபீஸுக்கு போகிறார். அவரை இவங்க கட்சிக்காரங்க போய் அடிச்சுப்புட்டு அவரை தூக்கி உள்ளே போட்டு இப்போ குண்டாஸில் ஆறு மாதம் உட்காந்துருக்காங்க. இந்த அளவுக்கு தான் இவர் வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கார்.